வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று திருச்சிற்றம்பலம். தேவாரம் முதலாம் திருமுறை திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது. பொருள் பார்த்துட்டு வரும். திருமுதுகுன்றம் பத்தொன்பதுல ஆறு. வண்ணமா மலர்கொடு வானவர் வழிபட அண்ணலார் ஆர் இழையாளோடு அமர்விடம் விண்ணின் மாமழை பொழிந்திழிய வெள்ளருவி சேர் திண்ணலார் புறவணி திருமுதுகுன்றமே. வண்ண மலர் கொண்டு வானவர்கள் வழிபட இறைவன் உமையோடு வீற்றிருக்கும் இடமானது மலையருவி போற்றிடும் முல்லை நிலத்தின் எழில் மிகுந்த திருமுதுகுன்றமாகும். வெறியுலாங்கு கொன்றையான் தாரினன் மேதகு பொறியுலா மரவசை தாழியோர் புண்ணியன் மறியுலாங் கையினான் மங்கையோர் அமர்விடம் செறியுலார் புறவணி திருமுதுகுன்றமே. கொன்றை மாலையுடன் பாம்பை இடுப்பில் கட்டி மானேந்திய கைகளுடன் உமையொரு பாகன் கொண்ட ஈசன் எழுந்தருளியிருப்பது சோலைகள் சூழ்ந்த திருமுதுகுன்றமாகும். ஏறினார் விடமிசை இமையவர் தொழ உமை கூரனார் கொல்புலி தோளினார் மேனிமேல் நீரனார் நிறை புணர் சடையனார் நிகழ்விடம் தேறலார் பொழிலணி திருமுதுகுன்றமே. தேவர்கள் வாழ்த்த உமையொரு பாகன் புலித்தோலை அணிந்து திருநீறு பூசி கங்கையை ஜடையில் தாங்கி அருள்வது திருமுதுகுன்றமாகும். உரையினார் ஒரு பொருளாய் ஆயினும் உமையோடு விரையினார் கொன்றை சேர் சடையினார் மேவிடம் உரையினார் ஒளியென ஓங்கு முத்தாறு மெய்க்கிரையினார் அரை புணரு இற்றமுது குன்றமே. சொற்களின் பொருளாக விளங்குபவன் உமையை இடபாகம் கொண்டவன் கொன்றை மலர் அணிந்த சடை உடையவன். அந்த பிரான் அற என்று சொல்லப்படும் ஒலியால் ஓசை உண்டாக்கும் மணிமுத்தாரின் கரையில் உள்ள திருமுதுகுன்றமாகும். கடியவ ஆயின குரற்களிற்றினை பிளறிடுவோர் இடிய வெங்குரலினோன் ஒலி சென்றிடு நெறி வடிவாய் மழுவினன் மங்கையோ அமர்விடம் செடியாதார் புறவணி திருமுதுகுன்றமே. ஆண் யானை பிளற ஆண் சிங்கம் கர்ஜிக்க இரண்டு ஒலியோடு இணைந்து ஓங்கும் முறையில் மழுப்படையுடன் சிவன் உமையோடு வீற்றிருப்பது திருமுதுகுன்றமாகும்.
காணமார் கரியினுர் வையார் பெரியதோர் வானமார் மதியினோட் அவர் மறுவிடம் ஊனமாயின் பிணியவை கெடுத்துமையோடும் தேனமார் பொழிலணி திருமுதுகுன்றமே. யானை தோலை போர்த்திய பெருமாள் சந்திரனையும் பாம்பையும் அணிந்து உமையோடு இருக்கும் தலமானது பிணியை தீர்க்கும் திருமுதுகுன்றமாகும். மஞ்சர்தா மலர்கொடு வானவர் வணங்கிட வெண்சொல்லார் வேத வேடவரோடாவிட விரும்பவே அஞ்சொல்லுமையோடு அமர்விட மணிகை மணிமேகலை செஞ்சோலார் பயிரருந்து திருமுதுகுன்றமே. தேவர்கள் மலர் தூவி வணங்குகின்றனர். அதுபோல வேடர்களும் விரும்பி தொழும் உமையொரு பாகன் அமரும் இடமாகவும் மறையொலியும் பக்தி பாடல்களும் ஒலிப்பது திருமுதுகுன்றமாகும். காரினாட் அமர் தரும் கைலை நன்மலையினை ஏறினார் முடியிருங்கு வனவெடுத் தானிர வாரினார் முலையோடும் மன்னினார் மறுவிடம் சீரினால் திகழ்தரு திருமுதுகுன்றமே. பருவத்தில் பொழியும் மேகம் போன்று விளங்கி கைலை மலையை எடுக்க முயன்றவனை நலிவடையச் செய்து எம்பிரான் உமையோடு இருக்கும் இடம் திருமுதுகுன்றமாகும். ஆடினார் கானகத் தருமறையின் பொருள் பாடினார் பல்புகழ் பரமன் இணையடி ஏடினார் மலமிசை யானுமால் இருவரும் தேடினார் அறிவுனார் திருமுதுகுன்றமே. இடுகாட்டில் ஆடும் ஈசன் மறைகளை விவரித்தும் செய்வான். பிரம்மனும் திருமாலும் காண இயலா இவர் திருமுதுகுன்றத்தில் உறைகின்றார். மாசுமெய் தூசு கொண்டழல் சமண் சாக்கியர் பேசு மெய்யுழல் வல்ல பேணீர் காணுமின் வாசமர் தருபொழில் வண்டினம் இசை செய்ய தேசமார் புகழ்மிகுந்த திருமுதுகுன்றமே. சமணர்களும் சாக்கியர்களும் பேசுவது பொய்யே, அதை கேட்காதீர்கள். எழில் சூழ்ந்த திருமுதுகுன்றத்தில் வந்து சேருங்கள். ஈசன் மேனியை கண்டு அவன் புகழை போற்றுங்கள். திண்ணினார் புறவணி திருமுதுகுன்றுறை நண்ணினான் காழியுன் ஞான சம்பந்தன் சொல் எண்ணினான் இறைந்து மாலையும் ஆயி பண்ணினார் பாடுவார் கில்லையே பாவமே. திருமுதுகுன்று பெருமானை ஞான சம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை இசையோடு பாடினால் பாவங்கள் தீரும். திருச்சிற்றம்பலம்.